எம் வீரமணி பிள்ளை அவர்கள் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
இனிய காலை வணக்கம். ஓசூர் மாநகர அனைத்து பிள்ளைமார் நலச்சங்கத்தின் குடும்ப விழாவிற்கு வருகை தந்துள்ள என் அருமை சொந்தங்களே, விழாவினை தலைமையேற்று நடத்தி கொடுத்திருக்கும் ஜெய்சங்கர் அவர்களையும், கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத் அவர்களையும், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் அவர்களையும், ஓசூர் மாநகர மேயர் எஸ்.ஏ. சத்யா அவர்களையும், முன்னாள் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கே.ஏ. மனோகரன் அவர்களையும், முன்னாள் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அதிமுகவின் மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களையும், அச்செட்டிப்பள்ளி பஞ்சாயத்துடைய ஓசூர் தலைவர் டாக்டர் ஆர். சீனிவாச ரெட்டி அவர்களையும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் சி. ரமேஷ் பாபு அவர்களையும், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் திரு டி. சுகுமாரன் அவர்களையும், டெகான் லாஜிஸ்டிக்குடைய மேனேஜிங் டைரக்டர் VM Balamurali அவர்களையும், ரமேஷ் பாபு அவர்களையும் மற்றும் ராமலிங்கம் பிள்ளை கார்காத்த விழா தங்க அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மரியாதைக்குரிய நமதுடைய ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மிஸ்டர் ஒய் பிரகாஷ் அவர்கள் எம்எல்ஏ அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கரவொலி மூலம் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். ஓசூர் மாநகர மேயர் மரியாதைக்குரிய திரு எஸ்.ஏ. சத்யா அவர்களையும் வருக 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 என அன்புடன் வரவேற்கின்றோம். கப்பலோட்டிய தமிழர் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பேரனும் திரு ஐயா வாலேஸ்வரன் அவர்களின் மகனுமாகிய சி.வி. சிதம்பரம் பிள்ளை அவர்களையும் விழா அன்புடன் விழாக்குழு சார்பாக அன்புடன் வருக வருக என்ற வரவேற்கின்றோம். விழா சிறப்புரை பேருரை ஆற்ற இருக்கும் நமது முன்னாள் ஓசூர் நகர்மன்ற துணைத் தலைவர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக கழக தலைவர் அண்ணன் யுவராஜ் அவர்களையும், சிறப்புரை ஆற்ற இருக்கும் டாக்டர் தமிழ்நாடு சோழியர் வெள்ளாளர் சங்கத்தினுடைய தலைவர் டாக்டர் வி. செந்தில் பிள்ளை அவர்களையும், நாமக்கல் சோழிய வெள்ளாளர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் KR Rajavel பிள்ளை அவர்களையும், அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் நிறுவனர் வஉசி இரத்த தான கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் சரவண பெருமாள் அவர்களையும், அகில இந்திய வெள்ளாளர் வேளாண்மை கூட்டமைப்பு தலைவர் பட்டுக்கோட்டை திரு ARA Annadurai MA MP அவர்களையும், அகில இந்திய வெள்ளாள வேளாளர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அரிமா வா அண்ணாதுரை அவர்களையும், தமிழ்நாடு வஉசி பேரவை சென்னை மாநில தலைவர் மரியாதைக்குரிய முருகேசன் பிள்ளை அவர்களையும், சேலம் மாவட்ட செயலாளர் வேளாளர் சங்கத்தினுடைய செயலாளர் PK Rajagopal பிள்ளை அவர்களையும், நிறுவனர் திருமண அமைப்பு மற்றும் நிர்வாக இயக்குனர் சுபமுகூர்த்த மாலையினுடைய திரு டி ராஜா செல்லப்பா அவர்களையும், சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் நம்முடைய sanitary inspector, retired sanitary inspector Hosur municipality Thiru A Thangaraj அவர்களையும், சேலம் மாவட்ட வேளாண் சங்கத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய பி நடேசன் பிள்ளை அவர்களையும் மற்றும் மாநில தமிழ்நாடு வஉசி பேரவையினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய குமார் பிள்ளை அவர்களையும், இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் முத்துக்கருப்பன் பிள்ளை, அறிவழகன் பிள்ளை, ரத்தினவேல் அன்பரசன் அவர்களையும் திரு விஸ்வநாதன் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். விழாவின் நன்றி உரை கூட இருக்கும் திரு முனியப்பன் அவர்களையும் இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். நிகழ்ச்சியில் நமது சிறப்புரையாக சொற்பொழிவு ஆற்றவிருக்கும் குடும்ப உறவை மேம்படுத்துவதில் ஆண் பெண் இருவரின் பங்கு மற்றும் வழிகாட்டு முறைகள் குறித்து சொற்பொழிவு ஆற்ற இருக்கும் திரு தேச மங்கையர்கரசி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் பரதநாட்டிய குழுவிற்கு பாமா சிங்காரவேலன் அவர்களுடைய திருமதி பாமா சிங்காரவேலன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு என் அன்பு சொந்தங்கள் அனைவரையும்.